உடல் பலம் சற்று குறைவாக இருந்தாலும் நம்மளுடைய அறிவும் படிப்பும் ஆபத்தான நேரத்தில் நம்மளை காப்பாற்றும். காட்டில் குட்டி அணில் மற்றும் அதனுடைய தாய் அணில் வசித்து வந்தது. ஒரு நாள் குட்டி அணில் பழத்தை தேடி போகும்போது காட்டில் இருந்த பெரிய விலங்குகளான மான், காட்டெருமை அதை பார்த்து பயந்து தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக ஒரு பெரிய மரத்துல வேகமா ஏறி போய் ஒளிஞ்சிடுச்சு. இது தினமும் நடந்தது. அதை பார்த்த அம்மா அணில், எதுக்கு இப்படி மற்ற விலங்குகளை பார்த்து பயந்து ஓடுற அப்படின்னு சொல்லி கேட்டது. அம்மா, இந்த காட்டில் இருக்கிற எல்லா விலங்குகளும் நம்மளை விட ரொம்ப பெரியதாக இருக்குது, அதை பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னது. அதுக்கு அம்மா அணில் சிரிச்சுக்கிட்டே, நமக்கு உடம்பு சின்னதாக இருந்தாலும் நம்மளுடைய வேகமும் புத்திசாலித்தனமும் நம்மளை எந்த ஆபத்துல இருந்தும் காப்பாற்றும். அதே மாதிரி தான் படிப்புங்கிறது நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு ஆயுதம். ஆபத்து வரும்பொழுது நம்மளை பாதுகாப்பான வழிக்கு அழைத்து செல்லும். அதை கேட்ட குட்டி அணில் பயத்தை விட்டுட்டு தைரியமான ஒரு மனப்பக்குவத்துக்கு வந்தது. அதனால குழந்தைகளா, நம்ம வாழ்க்கையில படிப்பு இருந்தா ஜெயிச்சிடலாம்.